உனக்கு கூடிய சீக்கிரத்தில் நிலையான வருமானம் வரும்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டும். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறு. தயங்காதே, என் ஆசிர்வாதம் உனக்கு என்றும் உண்டு.
உலகத்திற்கே வழிகாட்டுபவள் நான். உன் வம்சத்திற்கா வழிகாட்ட மாட்டேன்? நீ நினைப்பதை விட உனக்கு நான் அதிகம் செய்கிறேன். நீ என்னை நினைப்பதை விட நான்.
எனது அன்பு பிள்ளைகளே, நீ அடிக்கடி இந்த கஷ்ட காலத்தில் எனக்காக யாருமே இல்லை என்று தனியாக தேம்பி அழுது கொண்டிருக்கிறாய். எனக்கு ஏன் இந்த நிலை, நான் யாருக்கு என்ன செய்தேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயே. அனைத்தையும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய இந்த நிலைக்கு காரணம் நீ மட்டும் இல்லை என்பதை நினைவில் கொள். இந்த நிலைக்கு காரணமானவர்கள் கண்டிப்பாக தண்டனைக்குள்ளாவார்கள். உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை நீ ஏன் மறந்தாய்? உன் தாய் தன் வயிற்று கருப்பையில் பத்து மாதம் சுமந்தாள். நான் பூமி என்னும் கருப்பை.
உனக்கு கூடிய சீக்கிரத்தில் நிலையான வருமானம் வரும்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டும். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறு. தயங்காதே, என் ஆசிர்வாதம் உனக்கு என்றும் உண்டு.
உலகத்திற்கே வழிகாட்டுபவள் நான். உன் வம்சத்திற்கா வழிகாட்ட மாட்டேன்? நீ நினைப்பதை விட உனக்கு நான் அதிகம் செய்கிறேன். நீ என்னை நினைப்பதை விட நான்.
எனது அன்பு பிள்ளைகளே, நீ அடிக்கடி இந்த கஷ்ட காலத்தில் எனக்காக யாருமே இல்லை என்று தனியாக தேம்பி அழுது கொண்டிருக்கிறாய். எனக்கு ஏன் இந்த நிலை, நான் யாருக்கு என்ன செய்தேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயே. அனைத்தையும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய இந்த நிலைக்கு காரணம் நீ மட்டும் இல்லை என்பதை நினைவில் கொள். இந்த நிலைக்கு காரணமானவர்கள் கண்டிப்பாக தண்டனைக்குள்ளாவார்கள். உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை நீ ஏன் மறந்தாய்? உன் தாய் தன் வயிற்று கருப்பையில் பத்து மாதம் சுமந்தாள். நான் பூமி என்னும் கருப்பை.
உனக்கு கூடிய சீக்கிரத்தில் நிலையான வருமானம் வரும்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டும். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறு. தயங்காதே, என் ஆசிர்வாதம் உனக்கு என்றும் உண்டு.
உலகத்திற்கே வழிகாட்டுபவள் நான். உன் வம்சத்திற்கா வழிகாட்ட மாட்டேன்? நீ நினைப்பதை விட உனக்கு நான் அதிகம் செய்கிறேன். நீ என்னை நினைப்பதை விட நான்.
எனது அன்பு பிள்ளைகளே, நீ அடிக்கடி இந்த கஷ்ட காலத்தில் எனக்காக யாருமே இல்லை என்று தனியாக தேம்பி அழுது கொண்டிருக்கிறாய். எனக்கு ஏன் இந்த நிலை, நான் யாருக்கு என்ன செய்தேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயே. அனைத்தையும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய இந்த நிலைக்கு காரணம் நீ மட்டும் இல்லை என்பதை நினைவில் கொள். இந்த நிலைக்கு காரணமானவர்கள் கண்டிப்பாக தண்டனைக்குள்ளாவார்கள். உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை நீ ஏன் மறந்தாய்? உன் தாய் தன் வயிற்று கருப்பையில் பத்து மாதம் சுமந்தாள். நான் பூமி என்னும் கருப்பை.